அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் தொடர்ந்து ஹரக்கத்துடைய பாடத்தை படித்து வருகின்றோம். இன்றைய பாடத்தில் ஃபத்ஹா ஜபர் உடைய பாடத்தை படிக்க இருக்கின்றோம். மாணவர்கள் கவனமாக பார்த்துங்க பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆ பா தா சா ஜா ஹ ஹ தா தா ரோ ஜா சா ஷா சா ظ طا ظ அ غ ஃப க க லா மா நா வா ஹ அ யா. பா ஃபத்ஹா பா, அதைத்தான் பா என்று நாம் சொல்கிறோம். அதே போல் ஃபா ஃபத்ஹா ஃபா, ஃபா ஃபத்ஹா இருந்தால் உடனே ஃபா என்று நாம் சொல்லிவிடலாம். அதே போல் சீன் ஃபத்ஹா சா, எப்படி நாம் ஆங்கிலத்தில் எஸ்ஏ எஸ்ஏ இருந்தால் சா என்று சொல்லிவிடுவோமோ, அதே போல் சீன் மேல் ஃபத்ஹா இருந்தால் பார்த்தவுடனே சா என்று நாம் படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் சேர்த்து படிக்கும் பொழுது மிகவும் எளிதாக இருக்கும். எனவே சா என்று சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு முறை ஆ பா தா சா ஜா ஹ ஹ த த ரோ ஜ ச ஷ ச ظ ط ظ அ غ ஃப க க லா மா நா வ ஹ அ யா. அதே போல் படிக்கும் பொழுது சற்றும் நீட்டக்கூடாது. வா நா என்று படிக்கக்கூடாது. நா வா என்று குறிலால் படிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மாணவர்கள் தொடர்ந்து இதை ஓதி பார்க்க வேண்டும். அடுத்த வகுப்பில் அடுத்த ஹரக்கத்தை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.